கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ வாயில உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 இயர்ஸாக வெளிச்சத்தின் 3 நிமிடங்கள் சோஷியல் மீடியாவில் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வரோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று நம்புகிறேன். பலர் எங்களுக்கு வந்து சாட்சிகளின் நிமித்தம் அறிந்து கொண்டது. தேவ ஊழியர்களாய் தங்களை முழு நேரமாக அர்ப்பணித்த பிள்ளைகளும் உண்டு. அது தேவன் ஈவாய் இந்த ஊழியத்தை பயன்படுத்தியிருக்கிறார் என்று நான் முழுமையாய் நம்புகிறேன். இதை மொத மொத ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஒரு அற்பமான ஒரு ஆரம்பம் தான். அதுவும் அப்போ தான் நான் ஆண்டவர்கிட்ட மறுபடியும் விழுந்து போன வாழ்க்கையிலேருந்து மறுபடியும் எழும்பி வந்த நேரங்கள். அந்த நேரத்தில் கர்த்தர் என்னை உண்மை உள்ளவன் என்று நம்பி இந்த தரிசனத்தை கையில் கொடுத்தார். மகன் நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன், இதை செய் அப்படின்னு சொல்லி வெளிச்சத்தின் 3 நிமிடங்களை ஆரம்பிக்க வைத்தார். ஆனால் இது வரைக்கும் ஆண்டவர் உண்மை உள்ளவராக இந்த ஊழியத்தை செய்கிறதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறத நினச்சி நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நான் கொஞ்சம் புக்கு பிரியன், நான் கொஞ்சம் நல்லா புக்ஸ் படிப்பேன். ரொம்ப நாளாக இந்த வெளிச்சத்தின் 3 நிமிடங்களில் நம்ம வீடியோவாக போட்டுட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் புக் ஃபார்மேட்டில் எடுத்துகிட்டு வரணும்னு ரொம்ப ஒரு ஆசை எனக்குள்ளே இருந்துச்சு. அதுக்காக ஜெபித்து கொண்டே இருந்தோம். கர்த்தருடைய கிருபையினால் அதை தேவன் இப்போது வாய்க்க பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 250 வீடியோகளுக்கு மேலே இருக்கும். ஆனால் அதில் ஒரு 100 வீடியோஸை மட்டும், 100 கண்டென்ட்ஸை மட்டும் செலக்டிவாக எடுத்து அவைகளை புக்கு வடிவில் வெளியிடுகிறதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஸோ இதுதான் அந்த புக். அதனுடைய டைட்டில் வழிகாட்டும் தீபம் அப்படிங்கிற டைட்டிலில் அந்த புக்கை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இதில் 100 வெளிச்சத்தின் 3 நிமிடங்கள் இதில் இருக்கும். இதில் வந்து 3 சப்டைட்டில்ஸில் இதை நாங்கள் பிரித்து கொடுத்துருக்கிறோம். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நான் நிறைய பிரசங்கங்களில் கூட அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் பெரிய பாவியை எடுத்து அவர் சின்ன பாவியாக மாற்றுகிறவர் அல்ல, அவர் பரிசுத்தவானாய் மாற்றுகிறவர். ஸோ நான் விசுவாசிக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நிலைமை இப்பொழுது என்னவாக இருந்தாலும் சரி, அது இல்லை நம்ம மேலே கர்த்தர் வச்சிருக்கிற நிலைமையும் திட்டமும். அவருடைய திட்டம் எப்பொழுதும் போல் ஸ்டாண்டர்டாக அது பெருசாக தான் இருக்குது. அதை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த நிலைக்கு நம்மளை தாராளமாக எடுத்துகிட்டு போகிறதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஸோ இந்த புக்கில் அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது. 3 காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும் இந்த புக்கு மூலமாக. ஒன்று, இந்த புஸ்தகம் நிச்சயமாக உங்கள் நேரத்தை வீணடிக்காது. ரெண்டாவது, எந்த பக்கத்தை நீங்கள் திருப்பினாலும் அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு காரியம் உங்கள் இருதயத்தை நிச்சயமாய் ஒரு வார்த்தையாவது தொடும். மூணாவது, பயங்கரமான டாக்டரின் தியாலஜிஸ் அப்படின்லாம் அதில் இல்லை. சரியா, ரொம்ப ஆழமான கருத்துக்கள் அப்படின்லாம் இல்லை. ஒரு இளைய குமாரன், விழுந்து போன மாறி போன இளைய குமாரன் மறுபடியும் வீட்டுக்கு வந்து அப்பாவுடைய அன்பை ருசி பார்த்த பின்னாடி என்னென்னலாம் எழுதியிருப்பானோ, கையில் புக் எழுதுப்பான்னு சொன்னால் என்னென்னலாம் எழுதியிருப்பானோ அப்படி எழுதப்பட்டிருக்கிறது தான் அந்த புக். ஒரு விழுந்து போன ஒரு புள்ள மறுபடியும் எழும்பி ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்து எழுதியிருக்கிற புஸ்தகம் தான் அந்த புஸ்தகம். ஸோ அதனால் இதை மறக்காமல் வாங்கி பிரயோஜனப்படுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க. ஒருவேளை போதகர்கள் இதை பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா உங்கள் சபையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை வாங்கி கொடுக்கலாம். சில இன்டென்ஸான டீட்டெயில்ஸான பாவத்தின் பிடியிலிருந்து முழுமையாக விடுபெறுகிறதற்கும் அதை ஜெயங்கொள்ளுகிறதற்கும் இந்த மாடர்ன் டேஸில் எப்படியெல்லாம் சத்துரு வருகிறான், அதை எப்படியெல்லாம் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற சில நுணுக்கமான காரியங்கள் இதற்குள்ளே இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸோ அதனால் தாராளமாக வாங்கி கொடுங்க. ஸோ இதனுடைய அச்சிடும் விலை எவ்வளவுனா 60 ரூபாய் ஆச்சு. ஸோ அதனால் நம்ம கூட்டி குறைச்செல்லாம் இல்லை. அடுத்து மேலும் மேலும் நம்ம புக்ஸை நம்ம அடுத்து வெளியில் கொண்டு வரணும், பப்ளிஷ் பண்ணணுங்கிறதுனால இதனுடைய விலை 60 ருபீஸ். சரியா? 60 ரூபாய் கொடுத்து நீங்கள் நேராக வாங்கணும்னா வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா இதனுடைய கொரியர் சார்ஜஸோடு சேர்ந்து 100 ருபீஸ் கொடுத்து இந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே உங்களுக்கு ஒரு நம்பர் காண்பிக்கப்படும். அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இதற்கு ஆன டீட்டெயில்ஸ் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மறக்காமல் உங்கள் பிள்ளைகளுக்கு இதை வாங்கி கொடுங்க. இது நிச்சயமாக அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.